சரி மக்களே சரி உங்களுக்கு இல்லாத இடமா இங்க வந்து தள்ளி உட்காருங்க வாங்க வாங்க அப்படியே தள்ளி தள்ளி வந்து அடுப்புக்குள்ள வந்து விழுந்துறாதியா அப்பா மக்கள் எல்லாரும் வேல செய்ய சொன்னா மட்டும் ஆள் அட்ரஸ் இருக்காது எல்லாரும் காணாம போயிடுவாங்க ஆயே மூடிடு சிரிச்ச எனக்கு காதுல விழாதடா எனக்கு நல்ல காது கேக்கும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் வெளியில வச்சி மீனெல்லாம் எல்லாம் பொரிச்சிட்டு இருக்க பாக்கவே ரொம்ப ஜாலியா இருக்குமா சூப்பரா இருக்கு சீக்கிரம் மீனை பொரிச்சு தாமா திங்கிட்டு ஆமா மக்களே உங்களுக்கு அண்டிதா பொரிச்சிட்டு இருக்கேன்

ஏமா உட்காரு என் பொண்டாட்டி மீன் பொறிக்க ரெண்டு துண்டு தின்னுட்டு போ ஏதே இருங்க எம்மா மர்மோல யாகப்பட்ட வேல தலைக்கு மேல கிடக்கு ஞாயிறு இட் பீட்டர் என்ன வந்து பாத்துக்கிடறேன் என்னது வந்து பாத்துக்கிட்டீங்களா எங்க போறியா வாம்போவே எங்க போறன்னு கேக்கியா விளங்குமா എങ്കും പോവാട്ടി വയസാന്നാലത്തേ എങ്കിലും ചുറ്റിട്ട് വരുവാ വരട്ട് ആ പോലെ പെയിട്ട് വരട്ട് ഒന്നും തൊന്റവ പണാമില്ല അത് വരയ്ക്ക് സന്തോഷപടു മൊത്ത മീനെ പൊരിച്ചു പിള്ളേ കുട് ചൂട ചൂട കുട് ചിന്മാ ഞായ കിളമ്പോ ஏங்க அவசரமா எங்க வேண்டியிருக்கோ என் அசோக் இருக்காம்ல இந்த துணியை எடுக்கணும்னா கூட கூட்டம் அதான் ஒத்தில போனா நானும் நீ வீட்டுக்கு சரிங்க நம்ம தெரு விட்டுட்டு வீட்டுக்கு போன என்ன அட்டகாசம் பண்ணி வச்சிருக்காலோ தெரியல கடற்கரை பக்கம் வரணும் ஜாலியா இருக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு மனசுக்கு ஆமாங்க எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வீட்டுலயே கடந்து மண்டையை இந்த மாதிரி இடத்துக்கு வந்தா தான் இருக்கு அங்க நாத்து என்ன கூத்து பண்ணிருக்காலோ தெரியலையே

பாவமடா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து என்ன தெரியுமா சொன்னாங்க பேச்சுலர் பார்ட்டினால இதாம்ல பேச்சுலர் பார்ட்டி நம்ம எல்லாரும் வெங்காயம் உடைக்கிது பூண்டு உரிக்கிறதுலாம் கத்துக்கிடணும்ல நீ நல்லா கத்துக்கோ அப்போதான் உன் பொண்டாட்டி உன்ன நல்லவேனு நினைப்பா அப்படின்னு எல்லாரும் சொன்னானுவா நானும் படபடப்படாடு பூண்டு உரிச்சு கொடுத்தேன் உள்ளி உடச்சு கொடுத்தேன் எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷம் எல்லாமே உனக்காண்டிதான்

அதுக்கப்புறம் உள்ள எல்லாம் உரிச்சு முடிஞ்சோன்னே எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணானு என்ன தெரியுமா தெரியும் கல்யாணத்துக்கு போற பொண்டாட்டி என்ன சொன்னாலும் சரிதான் ஆமா ஆமா ஆமான்னு சிங்கி சால்ரா போடணும் அவிச்ச காக்கா பறக்குங்கப்பா ஆமா செத்த காக்கா தண்ணி குடிக்கின்னு சொல்லுவேன் ஆமா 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 ஆமா

அம்மா ஆமாடி செல்லாம் என் ஃப்ரெண்டு சொல்லி தந்தானோ பத்தியா அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்க அதனால தானே வாங்கிட்ட இருந்து காலம் கழிக்க முடியுது எம்ம தங்க மேல அசாத்தி அல்வா கிண்டி தாரே அல்வா கிண்டி தாரேன்னு சொல்லியே ரெண்டு நாளாச்சு பார்த்துக்கோ எல்லாரும் காத்துட்டு இருக்காவோ அல்வால என்ன வீடியோ வரும்னு கொஞ்சம் அல்வா கிண்டி தரப்படாதா நேர வேற பெய்கிட்டே இருக்கலாம் காத்து கிடக்க பார்த்துக்கா வாய் வேற நமனமான வருது

இல்ல மர்முளே அப்டيلا ஒண்ணு இல்ல தே உங்க மொமெண்டே தி பைக் வாங்காதியே வாங்காதியே தல பாடா அடிச்சேன் ஏர்க்கனவே நான் கொஞ்சம் ஒசரமா இந்த பைக் டவர் பைக் வேறயா டவர் மாதிரி யானை வச்சு ஏறி உட்கார்ந்த மாதிரி மேலே உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு நான் தாله கூட தட்டிட்டு தான் இருக்க மாதிரி இருக்கு வாணத்துக்குட்ட என்ன செய்ய எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட வேண்டியதான் சின்னமா இறங்குதியா நீ வேற வராயிட்டு சரிங்க இறங்குறேன் நீங்க பேடி சீக்கிரமா வந்திருக்கேனா இம்மா போயிட்டு வரேன் हां சரி மக்கா வீட்டுக்கு வந்திரலாம் हां சரிமா ஒருவேளை நான் போற முன்ன பின்ன ஆகு நீங்க சாபடுங்க சாபடாம இருக்காதீங்க சரி பேட்டு வாங்க சீக்கிரம் யார் என்னது காத்தாடங்க உட்காந்துருக்கியே வீட்டுக்கு போலியா மரமலா என் தம்பி சுவனமுத்தா அசந்து தூங்கிருந்தான் எந்திரிச்சு திண்ணலன்னே அவன் திங்காம அவன் போகல படுத்து தூங்கிட்டு இருக்கான் சரி அசதியா இருக்கும் போல ஊர்ல இருந்து வந்து சொல்லிட்டு சரி தூங்கிட்டுனு விட்டுட்டேன் சரி கொஞ்ச நேரம் ஆவுட் நம்ம சித்த போய் எல்லாரும் சாந்து சாப்பிடலாம் இது நம்ம நாத்து அத நம்ம விட்டு கோபறோம் என்ன செய்யுதங்க மரமலா உனக்கு தெரியுமா தெரியாது சொன்னதுல தெரியும் என் மவள பாக்கவே சந்தோஷமா இருக்கு மரமலா

தே உங்க மாமா ச எங்க மாமா மாமனாரு அதான் உங்க வீட்டுக்காரரு அத்தடியா கொஞ்சம் கோவம் வர மாதிரி இருக்க சரி கேட்டுருவோம் ஏதே நீங்க அடிச்ச அடியில மாமா ஊரை விட்டு ஓடித்தார்னு ஊரெல்லாம் பரவி கிடக்கு எல்லாரும் என்கிட்ட காதுல வந்து சொல்லுதாவோ அதே மாதிரி நம்ம நாத்தவும் நம்ம அண்ணே தொப்பி தலைன்னு அடிச்சு நொறுக்கி காதாமா வைக்கிற கூடாது அன்னை ஊரை விட்டு ஓடிட கூடாது அதுக்கு கொஞ்சம் பயமா இருக்குதே இப்ப இப்படி என்ன

இடி போறதுல சரிதான் ஆளுக்கு ஒரு சேனல மாத்தேன் சொல்லி ரிமோட் கிளிக்கி விட்டு உடைச்சு போடாதீங்க இம்மா சண்டை போட மாட்டோம் இடி சிம்மு நீ இந்த ஊர்ல தான் இருக்கே என்ன இடி எங்கட்டி உன துவைக்கிப் போட்டுருந்து ஆளு அட்ரஸ் இல்ல இந்த ஊரை குட்டிட்டு எங்க கா போவ சவத்த வெயில அடிச்சு என்ன வெயிலம்மா போட்டு தீ மாதிரி கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது அதுக்கு பைந்து போய் பகல் நேரம்லாம் வீட்டு விட்டு வெளிய வரவே கிடையாதுக்கா போல மூலங்கள வரலாம் நினைப்பேன் கடைசில நான் வெளிய வந்தேன்னு வெச்சுக்கோங்களா என் மொமை உடனே

வேற உங்க வீட்டுக்கார கூட எங்கே பேர்க்கியா சரி வந்த உடனே குடுக்கலாம் அஞ்சாரி மீனே அப்படி நினைச்சிட்டு இருக்கேன் நல்ல வேலை கரெக்டா நான் யாரை வந்த சுட சுட சுடு நல்லா இருக்கும் பார்த்தியா உக்க கொண்டா 4 5 மீனே நான் ஏ மாமியா ருதிங்கோ என்ன சிம் ஜம்முண கிழங்கு நல்லா இருக்கா எங்க இருந்து வாங்குன அடி வேலிக்கெல்லாம் ஒண்ணு வாங்கல. ஏ மாப்ள நாடே பக்கத்துல எல்ல கேளங்கு புடுக போனாரு. அந்த தோட்டத்துக்காரர் ಕೂது விட்டுக்கறாரு பாத்துக்கா. அஞ்சு ஆறு போல இருந்து. நான் எல்லatie ஆஞ்சா தீராத பாத்தியா. எல்ல அப்படியே கிடக்கும். அதான் ரெண்டு கேளங்கு எடுத்துரேன். ஆளு கொன்ன சுட்டு திங்கலாம்ல. சூப்பர் காம்பினேஷன்ல அயில மீன் பொரிச்சதோ சுட்ட கேளங்கு ஜம்னு இருக்குமே. இங்கன்னக்க அடுப்பு நான் இப்ப பத்த வைக்க மாட்டேன். நீ பத்த வச்சிருக்க ரெண்டையும் சுடு. எல்லார ஆளு கொஞ்சே எடுத்துடுவோம். அடி மீனை அவ்ளத்தி பொரிச்சிட்டு அந்தல சுடட்டுமா? நான் சரிக்கா.

சொத்தங்களே சொந்தங்களே எங்க வீட்டுல என்ன நடக்குன்னு பாருங்க நாங்க இங்க உட்கார்ந்து நல்ல மொக்கு மொக்குன்னு நல்ல மீனை தின்னுட்டு இருக்கோம் சொந்தங்களே எம் மர்மோனோட நிலமையை பத்தியா எம் மோவா கிட்ட சீக்கிட்டு சின்ன பண்ணாம ஆவ போறாரு அந்த கலகல போனா அடுத்த வீடியோ சீக்கிரமே வரும் சொந்தங்களே மறக்காம நம்ம வீடியோவை பார்த்துட்டு லைக் போட்டுருங்க ஷேர் பண்ணி விட்டுருங்க அதுக்கு அப்புறம் நம்ம அஸ்மி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சரியா ஆமா எம் மர்மோ சொன்ன மாதிரி செஞ்சிருங்க